அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல நீங்க வருகின்ற வருட பிறப்பன்று, அதாவது பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்குதான் வந்து ஆங்கில வருட பிறப்பு வந்து பிறக்குது. மறுநாள் பாத்தீங்கன்னா சஷ்டி. அப்போ வந்து நீங்க இந்த முறையில வழிபாடு உங்க வீட்டுல நீங்க செய்யுங்க. இந்த வருடம் முழுவதும் எப்பொழுதுமே நீங்க நினைத்த விஷயங்களும் நீங்க நினைத்த செல்வ செழிப்புகளும் உங்க கையில வந்து என்னைக்குமே நிறைந்திருக்குங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுவும் பாத்தீங்கன்னா இந்த பதிவை நம்மளுக்கு கொடுத்தவங்க நம்ம திருச்செந்தூர் பக்தர் குழுல உள்ளவங்க தான் வந்து இந்த பதிவை கொடுத்தாங்க. போன வருடம் வருட பிறப்பு அன்னைக்கு அவருக்கு ஒரு நண்பர் சொல்லி அவங்க வந்து இந்த வழிபாடை அவங்க வீட்டுல செஞ்சிருக்காங்க. அதுவும் இது அனைவருமே செய்யற விஷயம் தாங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம வந்து முழுமையா பார்க்க போறோம். நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா எப்பொழுதுமே நம்ம வருட பிறப்பு வந்து பிறக்கும் பொழுது, வருடங்கள் வரும் பொழுதும் நம்ம ஒவ்வொரு விஷயத்த, கெட்ட விஷயத்தை விடணும், நல்ல விஷயத்த நம்ம தொடங்கணும் அப்படின்னு நம்ம நினைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம செயல்படுவோம். ஏன்னா நம்ம எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வருட பிறப்பு தான். ஏன்னா இன்னைக்கு நம்ம எந்த மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை இன்னைக்கே விட்டுறணும். விட்டுட்டு நாளைக்கு புதுசா தொடங்கணும். ஆனா ஒரு சிலர்னால பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பழக்க வழக்கங்களை உடனே ஏத்துக்க முடியாது. ஆனா இப்ப பல பேர் பாத்தீங்கன்னா அந்த திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்துட்டு மன நிறைவோட, நம்பிக்கையோட, வைராகியத்தோட ஒரு காரியத்தை நீங்க செய்தீங்கன்னா நான் அடித்து சொல்றேங்க, 100% அது வெற்றி தான் பெறும். ஏன்னா ஒவ்வொரு வழிபாடும் இருக்குங்க. ஏன்னா பல பேரை, ஏன்னா நம்ம முருகரையே வழிபாடு செய்யலைனாலும் முருகப்பெருமானே நம்மளை வந்து வழிபாடு செய்ய வைப்பார். அதுலயும் இந்த திருச்செந்தூர் முருகர் ரொம்ப ரொம்ப எனக்கு தெரிந்து சக்தி வாய்ந்தவர். ஏன்னா நம்ம ஏதோ ஒரு இஷ்ட தெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்வோம். நம்மளுடைய கர்ம வினைகள் தீராமலே ஏதாவது ஒரு ரூபத்துல நம்மளுக்கு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த கஷ்டத்தை உடைத்து நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர் நம்ம திருச்செந்தூர் முருகர். நம்பிக்கையோடு நீங்க வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா நம்ம யாரையுமே வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்கன்னு மாற்ற கிடையாது. உங்களுடைய விருப்பம், உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்தது போல நீங்க திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா என் வாழ்க்கையிலையும் சரி, பல பேர் வாழ்க்கையிலையும் திருச்செந்தூர் முருகர் வந்து பல மாற்றங்களை வந்து செய்திருக்கார். அதனாலதான் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா எந்த ஒரு தெய்வத்தையும் நம்ம நம்பிக்கையோட வழிபாடு செய்யணும். இப்ப நீங்களே இருப்பீங்க, உங்க வீட்டு பக்கத்துல உள்ளவங்க யாராவது வந்து சொல்லுவாங்க, நான் இந்த கோயில் போயிட்டு வந்தேன், என் குடும்பம் நல்லா இருக்கு, என் வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் இருக்குன்னு நல்லா க்ளோஸா உள்ள ஃப்ரெண்டு உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. ஆனா வேற யாரும் சொல்லவே மாட்டாங்க. நம்ம கஷ்டப்படும் பொழுது நம்ம தலையெழுத்து, நம்ம கர்ம வினை அப்படின்னு நினைச்சுதான் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். ஆனா நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பம் வரணும்னா ஒரு முறை நீங்க திருச்செந்தூர் சென்று வாங்க. அதுவும் பௌர்ணமி நாள் அன்னைக்கு நீங்க சென்று வாங்க. அங்கேயே ஒரு நாள் நைட்டு இரவு தங்கி மறுநாள் காலையில எந்திரிச்சு நீங்க வந்து நாழிக்கிணறுல நீராடிட்டு, கடல்ல நீராடிட்டு, முருகப்பெருமான தரிசனம் பண்ணிட்டு நீங்க வாங்க.
கண்டிப்பா சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். இப்ப நாங்க போய் வழிபாடு பண்ணிட்டு எங்க வாழ்க்கையில மாற்றமே வரலைன்னா உங்களுடைய கர்ம வினை, ஏன்னா அது கண்டிப்பா நீங்க முருகப்பெருமானை போய் வழிபாடு பண்ணுங்க, உங்க கர்ம வினை குறைந்து குறைந்து உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு நாள் பிரம்மாண்டமான வெற்றியை கண்டிப்பா நீங்க அடைவீங்க. நான் போய் முருகப்பெருமான திருச்செந்தூர்ல வழிபாடு பண்ணி என் வாழ்க்கையில மாற்றமே வரலைன்னா பௌர்ணமி அன்னைக்கு நீங்க போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. நான் சொன்ன மாதிரி நிச்சயமா நான் சொல்றேன், கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். இந்த வீடியோ பதிவுக்கு நீங்களே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க. ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த வழிபாடு இது. சரிங்க, வருகின்ற இப்ப ஆங்கில வருட பிறப்பப்ப நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோரிக்கை வச்சுப்பீங்க. ஆனா நீங்க குளிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, பெண்கள் மாதவிடாய் இல்லாம பாத்துக்கோங்க. நீங்க காலையில குளிக்கிறப்ப உங்க வீட்டுல ஆறுமுக ருத்ராட்சம் இருந்துச்சுன்னா அந்த ருத்ராட்சிய நீங்க ஒரு மணி நேரமாவது நீங்க குளிக்கிற தண்ணியில முன்னாடியே போட்டுருங்க. போட்டுட்டு இப்ப ஆண்களா இருந்தாலும் இந்த குளியல் நீங்க குளிக்கலாம், பெண்களா இருந்தாலும் குளிக்கலாம். ஆனா மாதவிடாய் காலமா இருக்கக்கூடாது. ஏன்னா முருகப்பெருமானுக்கே ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த ஆறுமுக ருத்ராட்சம். இத நீங்க உள் மனதார என் வாழ்க்கையில பெரிய திருப்பம் வரணும், பெரிய மாற்றம் வரணும், நான் நினைத்த காரியங்கள் எனக்கு நடத்தி கொடுக்கணும். ஏன்னா நம்ம அளவுக்கு அதிகமா எனக்கு 1 லட்சம் உடனே கொடு, 1 கோடி கொடுன்னு நம்ம கடவுள்கிட்ட வேண்ட முடியாது. பொதுவா மனிதர்கள் வேண்டது நீண்ட ஆயுள், கைகால் சுகம், நல்ல புத்தி சுவாதீனம் கொடுத்து நம்ம எப்பொழுதுமே குடும்ப ஒற்றுமையா மன நிம்மதியோட குழந்தை சப்பாக்கியத்தோட இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம வேண்டுவோம். ஏன்னா இது கிடைத்தாலே போதும், பணம் தானா நம்மளுக்கு வந்துரும். அதனால நீங்க வருடப்பிறப்பு அன்னைக்கு நீங்க இந்த குளியலை உங்க வீட்டுல குளிங்க. சரி, நான் உங்க வீடியோவை லேட்டா பாத்துட்டேன், இந்த குளியல் எப்ப குளிக்கலாம் அப்படின்னீங்கன்னா மறுநாள் சஷ்டி அன்னைக்கு நீங்க குளிக்கலாம், வெள்ளிக்கிழமை குளிக்கலாம், வியாழக்கிழமையும் நீங்க இந்த குளியலை குளிக்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரி குளிச்சுட்டே வாங்க. கண்டிப்பா இப்ப ஆண்களா இருந்தீங்கன்னா 48 நாள் இந்த குளியலை குளிச்சுட்டு வாங்க, மாற்றம் வரும். அதுவும் நீங்க வருடப்பிறப்பு அன்னைக்கு குளிங்க, உங்களுக்கே வந்து ஒரு புத்துணர்ச்சி, மனசு லேசாகுறது, ஒரு மன நிம்மதி கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நேரா உங்க பூஜை அறைக்கு போங்க. முருகப்பெருமான திருச்செந்தூர் முருகர் இருந்தா அவருடைய திருவுருவ படம் இருந்தாலும், இல்ல வேற எந்த முருகருடைய திருவுருவ படம் உங்க வீட்டுல இருந்தாலும் அவருக்கு பிடித்த சிவப்பு மலர் வைத்து வழிபாடு செய்யுங்க. இல்ல நீங்க இப்பதான் நான் வீடியோ பார்த்தேன், எந்த மலரும் இல்லை அப்படின்னாலும் ஒரு அழகல் நெய் தீபம் ஏத்தி நீங்க முருகப்பெருமான மனதார நினைத்து நான் அந்த ஸ்கிரீன்ல இந்த ஒரு மந்திரம் கொடுக்குறேன். அது ரொம்ப ஒரு வரி தான், மந்திரமே கிடையாது, அது ஒரு வரி. அதை நீங்க சொல்லுங்க. இந்த மந்திரம்னு நம்ம சொல்றோம், அந்த ஒரு வரியை 108 முறை நீங்க குளிச்சுட்டு வந்துட்டு 108 முறை நீங்க சொல்லிட்டு மனதார திருச்செந்தூர் முருகனை இன்னைக்கு நான் உங்ககிட்ட சரணாகதி ஆகுற முருகப்பெருமானேன்னு நீங்க நினைச்சு சரணாகதியாகி அந்த தீபத்தை பார்த்து இதை 108 முறை சொல்லுங்க.
கண்டிப்பா இந்த வருடத்துல உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். நீங்க வந்து இதை தினமும் இந்த குளியலை செஞ்சுட்டு நீங்க தினமும் இந்த ஒரு வரியை உச்சரிச்சு இந்த தீபத்தை பார்த்து சொல்லிக்கிட்டே வாங்க. ஏன்னா எப்பொழுதுமே நம்மளுக்கு வந்து மன நிம்மதி கிடைக்கணும், குடும்பத்துல ஒரு அமைதி இருக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும், திருமண தடைகள் போகணும், இப்ப ஒரு சிலர் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு வந்து நம்ம நிறைய பேர் வந்து வேண்டி நம்ம அந்த வேண்டுதலே பாத்தீங்கன்னா பல பேரோட வேண்டுதலே அதுதான். அதுவும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ தொகுப்பை பார்த்து ஒரு ஆச்சரியப்படுற விஷயமும் நடந்திருக்குது. நான் வந்து அதை உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன். நம்ம கம்யூனிட்டி இதுலயும் போடுறேன், உங்களுக்கும் நம்ம வீடியோ பதிவுல நான் சொல்றேன். மறக்காம வருடப்பிறப்பு அன்னைக்கு உங்க வீட்டுல இந்த குளியலை நீங்க வந்து தொடங்குங்க. அதுவும் திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து, இல்ல உங்களுக்கு பழனி முருகர் பிடிக்கும்னாலும் எந்த முருகர் பிடிக்கும் அப்படின்னாலும் நீங்க அவரை உள் மனதார ஏற்று இந்த குளியல் குளிச்சுட்டு உங்க பூஜை அறையில இந்த வழிபாடு செய்யுங்க. இதை பெண்களா இருந்தா மறந்துடாதீங்க, மாதவிடாய் காலத்துல செய்யக்கூடாது. அதனால நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில திருச்செந்தூர் முருகர் பெரிய மாற்றத்தை கொடுப்பார். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.